Rathana Vinayagar Durgai Amman கோவில் சென்னை பிரதான அண்ணா சாலையோட 1000 லைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் வந்து whites road இல் இருக்குது. அது வந்து 250 வருஷம் பழமையான கோவில். ரெண்டாம் கட்ட மெட்ரோ பணிகளுக்கு காரிடர் 3ல சிப்காட்லேருந்து மாதாவரம் வரைக்கும் போகக்கூடிய அந்த பகுதிக்கு வந்து அந்த இதில் வந்து அந்த கோவிலோட கோபுரத்தையும் rathana vinayagar ஆலயத்தை வந்து முழுமையாகவும் எடுக்கிறதுக்கு cmrl, அதாவது மெட்ரோ நிறுவனம் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்குள்ள நோட்டீஸ்லாம் சர்வ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதில் என்னென்னா rathana vinayagar தான் முதல் முதல்ல வருது. இது வந்து கோர்ட்டில் வந்து ரெகுலராக வந்து அவங்க தரப்புலேன்னு சொல்கிறது 97 வருஷம் பழமையான கோவில். ரெவென்யூ ரெக்கார்டு பிரகாரமே 1895 97 அந்த வருஷத்தில் இருக்கிறதுல இந்த கோவிலோட பேர் இருக்குது. அதோட பேக் ரெக்கார்டு வந்து 1865 இருக்குது.
பிரிட்டிஷ் காலகாலத்திலேருந்தே இருந்திருக்கு.
காலத்தில் இங்கிலீஷ்காரன் காலகட்டத்திலே இருக்குது. அதுலேயும் அதை வந்து இனாம் லேண்டுன்னு இது ரெண்டுமே வந்து எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு சட்டப்படி வந்து 250 வருஷத்துக்கு மேலே பழமையான கோவிலுங்கிறதுக்கு போதிய ஆதாரங்கள் இருக்குது. இது வளர்ச்சிங்கிற பெயர் இதில் வந்து நம்ம கோயில்களையே அழிக்கப்படுகிறது. எங்களோட கேஸே என்னென்னா அலைன்மெண்ட்டை மாற்றுன்னு தான். நீ ஸ்டேஷனை மாற்று அதெல்லாம் கிடையாது, உன் அலைன்மெண்ட்டை மாற்று. ஸ்டேஷனோட அலைன்மெண்ட்டை நீங்கள் போட்டது தவறாக போட்டிருக்கீங்க. கோவில் நிலங்களை வந்து குறி வச்சு இந்த இடத்த டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா நம்மளுடைய தரப்பு வாதங்களும் கருத்தும். இப்போ சென்னை செட்டுப்பட்டு அந்த பிரிட்ஜு இறங்கும்போது பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து சென்ட்ரலுக்கு போகிற ட்ரெயின், ரயில்வே ட்ரெயின் இருக்குது.
ஆ.
அதுக்கு அந்த பக்கம் வந்து மெட்ரோ ட்ரெயின் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற ஒரே ஒரு மசூதியை மட்டும் விட்டுவிட்டு சுற்றி வர இருக்கிற நிலங்களை வந்து கையகப்படுத்திட்டு தீவால் அதுக்காக அமைக்கிறாங்க.
ம்.
இதை வந்து வேணுங்கன்னே ஒமிட் பண்ணிடுறான். இந்து கோவில்கள்னால் எடுத்தார் கைப்பிள்ளைங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி யாரும் கேட்க போகிறதில்ல, பக்தர்கள் கேட்கறதில்ல.
ம்.
தனியார் நிலத்துக்கு போனான்னா அவனுக்கு வந்து அந்த இடத்தோட 3 மடங்கு வேல்யூ கொடுக்கணும். HRNC லேண்டில் அந்த பாதி வேல்யூ கூட தர வேண்டாம். வெளியாள்களுக்கு கொடுத்த ரேட்டில் வந்து பாதி ரேட்டு கூட அங்கே கொடுக்கல கோவிலுக்கு. இது வந்து இந்த தாட்டின்னு இல்லை, முதல் ஃபேஸ் 1லேயே பல கோவில்கள் பாதிக்கப்பட்டது.
ilayabharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் இணைந்திருப்பவர் யாருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலயம் காப்போம் அமைப்புடைய sevak sathya அவர்கள். அதாவது ஆலயம் காப்போம் அப்படிங்கிறது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் மட்டும் இல்லாமல் எங்கே எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களையும் புனரமைக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, அதை வந்து யாராவது கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணதோ இல்லை தனியார்கள் டேக் ஓவர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாலும் அதை வந்து பாதுகாக்கிறதுக்கு சட்ட போராட்டங்களாக இருந்தாலும் சரி, போராட்டங்களாக இருந்தாலும் சரி, மக்களை ஒன்றிணைக்கிற விஷயங்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை, கோயில் சார்ந்த விஷயங்கள், கலாச்சாரம் சார்ந்த விஷயங்களை போற்றி பாதுகாத்துட்டு வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆலயம் காப்போன்ற அமைப்பு. அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நிர்வாகியாக இருக்கக்கூடிய நம்ம sevak sathya அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவரை அன்போடு வரவேற்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் திடீர்னு ஒரு சின்ன போராட்டங்கள் மாதிரி போலீஸ் எல்லாம் வந்து சலசலப்பு ஏற்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, rathana vinayagar மற்றும் துர்கை அம்மன் கோயிலில் வந்து இந்த மெட்ரோ திட்டம் வரதாகவும் அதை வந்து எதிர்த்து நீங்கள்லாம் குரல் எடுப்பதாகவும் விஷயங்கள் வருது.
முதல்ல நம்மளை வந்து இந்த ஆலயம் காப்போம் கோவில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கூப்பிட்டு பொதுமக்களுக்கு தெரிய வரதுக்காக நீங்கள் எடுக்கிறதுக்கு ilayabharatham குழுவுக்கு ரொம்ப நன்றி. இப்போ இந்த rathana vinayagar Durgai Amman கோவில் whites road சென்னை பிரதான அண்ணா சாலையோட 1000 லைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் வந்து whites road இல் இருக்குது. அது வந்து 250 வருஷம் பழமையான கோவில். ரெண்டாம் கட்ட மெட்ரோ பணிகளுக்கு காரிடர் 3ல் சிப்காட்லேருந்து மாதாவரம் வரைக்கும் போகக்கூடிய அந்த பகுதிக்கு வந்து அந்த இதில் வந்து இந்த கோவில் பாதிக்கப்படுவதாக நம்மளுக்கு தகவல்கள் தெரிஞ்சு நம்ம போய் பார்க்கும்போது அந்த கோவிலோட கோபுரத்தையும் rathana vinayagar ஆலயத்தை வந்து முழுமையாகவும் எடுக்கிறதுக்கு cmrl, அதாவது மெட்ரோ நிறுவனம் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள நோட்டீஸ்லாம் சர்வ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து நம்ம சட்ட ரீதியாக நம்ம வந்து நடவடிக்கைகள் எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கடந்த பிப்ரவரி மாதம் வந்து நம்ம ஒரு ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டோம். ஹெரிட்டேஜ், இது ஹெரிட்டேஜ் சென்டரு, இது பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து மாண்புமிகு நீதியரசர் இதை வந்து நிறையா பேர் ரெஸ்பாண்டன்ஸ் இருக்கிறதுனால இது தனி இதாக போடுங்க, இந்த 574ல் சோமோட்டோ 574ல் கொண்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்காக நாங்கள் வந்து முறையாக அந்த cmrl நிறுவனம் ஆகட்டும், அறநிலைத்துறை, அது மாதிரி அது சம்மந்தப்பட்ட எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்பிவிட்டு கேஸ் ஃபைல் பண்ணோம்.
இந்த cmrl அப்படின்றது ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் சார், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான்?
சிஎம்ஆர்எல்னு சொல்லக்கூடியது வந்து ரெண்டும் பேரும் கலந்தது.
ம்
இங்கே ஆப்ரேஷனலாக பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணும். சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் ஃபண்டு இருக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த அர்பன் மினிஸ்ட்ரியிலேருந்து அந்த மினிஸ்டரும் அதில் இருக்கிற செக்ரட்டரியும் அந்த மெம்பர்ஸில், போர்டு மெம்பர்ஸில் இருப்பாங்க. மற்றபடி எல்லா ஆப்ரேஷன்ஸும் நடத்தக்கூடியது வந்து இந்த லோக்கலில் இருக்கக்கூடியது தான். இங்கே நம்மளோட ரெவின்யூ, நிலத்தை கையகப்படுத்துறதெல்லாம் ரெவின்யூ, அதுலேருந்து அங்கே தாசில்தார் இருக்காங்க, சப் கலெக்டர் இருக்காங்க, கலெக்டர் ரேங்கில் இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க.
ம்
ப்ராஜெக்டை டிசைன் பண்ணுறதெல்லாம் வந்து cmrl இன்ஜினியர்ஸே, ஸ்டாஃப்ஸே இருக்காங்க. மற்றவங்களாம் நிறைய பேர் டெப்யூட்டட் ஸ்டாஃப்ஸும் இருக்காங்க. இது மாதிரி அதாவது முக்கியமாக பார்த்தோன்னா 90% பணிகளை செய்வது வந்து மாநில அரசு தான். அப்போ அதில் பாதிக்கப்பட்டதுனால நம்ம கேஸை போட்டோம். அது வந்து விசாரணைக்கு வரும்போது நம்மளோட சைடு வாதங்களாக நம்ம வச்சது வந்து இதுக்கு வந்து ஏற்கனவே வந்து இது வந்து 250 வருஷம் பழமையானது. நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டே GO number 171 பிரகாரம் ஹெரிட்டேஜ் ஆக்ட், அதில் வந்து 100 வருஷத்துக்கு பழமையான இதாக இருந்தாலும் அது எதையும் தொடக்கூடாது, அதை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ அது பிரகாரம் இதை நடத்தக்கூடாது, இதை இந்த இடத்துல வந்து வரக்கூடாது, அந்த கோவில் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய முதல்ல நம்ம தொடங்கியது. இதில் என்னென்னா rathana vinayagar தான் முதல் முதல்ல வருது. இது வந்து கோர்ட்டில் வந்து ரெகுலராக வந்து அவங்க தரப்புலேன்னு சொல்கிறது 97 வருஷம் பழமையான கோவில் அப்படின்னு சொல்கிறது.
ம்.
ஆனால் இதுக்கு வந்து உள்ள ரெக்கார்டு வந்து Madras surveys register revenue record பிரகாரமே 1895-97 அந்த வருஷத்தில் இருக்கிறதுல இந்த கோவிலோட பேர் இருக்குது. அதோட பேக் ரெக்கார்டு வந்து 1865 இருக்குது.
பிரிட்டிஷ் காலகாலத்துலேருந்தே இருந்திருக்கு.
காலத்தில் இங்கிலீஷ்காரன் காலகட்டத்திலே இருக்குது. அதுலேயும் அதை வந்து இனாம் லேண்டுன்னு அப்படின்ட்டு அதுவும் மென்ஷன் ஆகும்.
ம்.
இனாம்னு சொன்னோன்னா 200 வருஷத்துக்கு மேலே வர்றது தான் இனாம்னு வரக்கூடியது. ஸோ இது ரெண்டுமே வந்து எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு சட்டப்படி வந்து அது 250 வருஷத்துக்கு மேலே பழமையான கோவிலுங்கிறதுக்கு போதிய ஆதாரங்கள் இருக்குது. இது வளர்ச்சிங்கிற பெயர் இதில் வந்து நம்ம கோயில்களையே அழிக்கப்படுகிறது அப்படிங்கிற இந்த வழித்தடத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா 9 கோயிலுக்கு மேலே அடிப்படுது.
ம். ஓ! இந்த காரிடார் ஃபேஸ் 2 காரிடார்லேயே 9 கோயில்கள் இடிக்கப்பட வேண்டியது இருக்குது.
9 கோயில் அடிபடுறது.
ஆ.
அதுக்காக 9 கோவில்களை அழைத்து அந்த cmrl நிறுவனம் வந்து அறநிலைத்துறை இப்போ பேசுகிறாங்க. இது பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கோயில்கள் இல்லாமல் இது ஒரு லெவலுக்கு பெருசாக இருக்கக்கூடிய கோயில்கள்.
அதெல்லாம் வந்து யாரையும் கேட்கணுன்ற அவசியம் இல்லை. சின்ன சின்ன கோயில்கள்லாம் அவங்க எடுத்துருவாங்க அப்படியே.
ஆமாம், அவங்க எடுத்துருவாங்க. இது வந்து இது மாதிரி பழமையான கோயில்கள் அழியக்கூடாது. இதெல்லாம் நம்மளோட பாரம்பரியம், நம்மளுடைய ஆன்மீகத்துக்குள்ளது. ஸோ அதை பாதுகாக்கணுங்கிறதுக்கு நம்ம முயற்சிகள் எடுத்து வழக்கு தொடர்ந்துருக்கும்.
ம்.
இந்த வழக்கு தொடர்ந்ததில் ஆரம்பத்தில் வந்து ஜஸ்டிஸ் மகாதேவன் சார் அவர் வந்து இருந்த சமயத்தில் அவர் என்ன சொன்னார்னா, நீ கோவிலுக்கு முன்னாடி வழியை அடைச்சிட்டானா எப்படி பக்தர்கள் வருவாங்க, கோபுரத்தை வந்து நான் வந்து 10 மீட்டர் 15 மீட்டர் நாற்றி வைக்கிறோம் அப்படின்னாங்க. அப்படின்னா கோயிலுக்கு வழியை அடைச்சிட்டா எப்படி பக்தர்கள் வருவாங்க, எனக்கே புரியல, நீங்கள் போய் அங்கே கிரவுண்டில் வந்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பக்தர்களுக்கும் இதுக்கும். அப்போ அவங்க வந்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 12 மீட்டர் கோபுரத்தை பின்னாடி நாற்றி வச்சுருவோம், கோபுரத்துக்கு வரத்துக்கு தற்காலிகமாக யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் வழியாக 10 அடி வழியில் வந்துட்டு இங்கே வந்து வழிபாடு நடத்திக்கலாம். முடிந்த பிறகு பணிகள் முடிந்த பிறகு அந்த முன்னாடி இருக்கிற இடம் மொத்தத்தையும் நான் உங்கள்கிட்ட திருப்பி தரோம் அப்படிங்கிறாங்க. rathana vinayagar கோவில் என்ன சொன்னாங்கன்னா, முற்றிலுமாக அகற்றப்படும், நீங்கள் எங்கே இடம் காமிக்கிறீங்களோ அங்கே கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இது வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியாது, அந்த ஸ்ட்ரக்சரை டிஸ்டர்பே பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நாங்கள் வந்து என்ன சொன்னோம்னா, நீ வந்து எங்களோட கேஸே என்னென்னா அலைன்மெண்ட்டை மாற்றுன்னு தான். நீ ஸ்டேஷனை மாற்று அதெல்லாம் கிடையாது, உன் அலைன்மெண்ட்டை மாற்று, ஸ்டேஷனோட அலைன்மெண்ட்டை நீங்கள் போட்டது தவறாக போட்டிருக்கீங்க அப்படின்ட்டு. இதுக்கு முக்கியமாக நம்ம பின்னாடி பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா, இந்த கேஸில் இது மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் வளர்ச்சி திட்டங்கள்னு சொல்லக்கூடியது. அந்த வளர்ச்சி திட்டங்களில் பார்க்கும்போது முதல்ல வந்து காஸ்ட் சேவிங் என்ன பண்ணுவாங்கன்னா, சர்க்கார் அரசாங்கம் இருக்கக்கூடியதை சர்க்கார் புறம்போக்கு இருக்கிற லேண்டை இவங்களோட இது வந்து ரோட்லேயே தான் வந்து மெட்ரோ போகிறது.
ம்.
அடியில் லைன் போகிற இடத்துல பில்டிங் மேலே இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா 30 மீட்டர் ஆழத்தில் போகிறதுனால மேலே இருக்க பில்டிங் பாதிக்காது.
பில்டிங் பாதிப்பு இல்லை.
ஸ்டேஷன் வரக்கூடிய இடத்துல வந்து எங்கே சர்க்கார் பெரம்போக்கு இருக்குது அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க ஸ்டேஷனை டிசைட் பண்ணுவாங்க. இப்போ அவங்க வந்து இந்தந்த இடத்துல எங்களுக்கு ஸ்டேஷனுக்கு வைக்கிறது 1000 லைட்ஸில் எனக்கு ஸ்டேஷன் வைக்கிறதுக்கு இடம் வேணும்னு சொல்லும்போது அந்த cmrl இருக்கக்கூடிய தாசில்தார்கள் வந்து பழைய ரெக்கார்டுகள்லாம் ஒழுங்காக பார்த்து பண்ணியிருந்தாங்கன்னா சரியாக இருக்கும். ரெண்டாவது இது வந்து கோவில் நிலங்களை வந்து குறி வச்சு இந்த இடத்த டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா நம்மளுடைய தரப்பு வாதங்களும் கருத்தும்.
இப்போ இந்த கோயில்கள் எல்லாமே வந்து HRNC கீழே வரக்கூடிய கோயில்களா?
அறநிலைத்துறைக்கோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில்.
ஓகே.
கோவில்கள் வந்து எல்லாமே வந்து எதுவுமே HRNC கோவிலோ இல்லை கவர்மெண்ட் கோவில்னு சொல்கிறது தவறானது.
ஆ ஆ கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் தான்.
அவங்களோட கட்டுப்பாடின் கீழே இருக்கக்கூடிய கோயில்கள். அப்போ இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 75% நிலங்கள் அந்த ஸ்டேஷனுக்கு தேவையான 75, ஒரு உதாரணமாக 10,000 ஸ்கொயர் ஃபீட் எடுக்கிறாங்கன்னா அதில் 7,500 ஸ்கொயர் ஃபீட் இந்த கோவில் இடம் எடுத்திருக்காங்க.
ம்
அப்போ அறநிலைத்துறை வந்து 2020லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, கோவில் நிலங்களை கொடுக்கறதுக்கு பிரச்சனை கிடையாது, இந்த கோபுரமும் ரத்ன விநாயகரையும் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு தான் அவங்க கோரிக்கையை வச்சுட்டே இருந்திருக்காங்க. அது முடியாது, நான் நிச்சயமாக எடுத்து தான் ஆவேன் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு அடுத்த இது வந்து பக்கத்தில் இருக்க யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் பில்டிங், அதில் மிகப்பெரிய இடம் இருக்குது. அதுலேருந்து இந்தாட்டி இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் கிழக்கு நோக்கி போகணும்னு சொன்னால் சத்தியம் தேட்டரோட பார்க்கிங் அந்த பகுதியில் இடம் இருக்குது.
ம்
அப்புறம் எழுத்தாப்பில் தனியார் இடம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஏன் எடுக்காமல் இருக்கீங்க? இது குறிவைத்து கோவில் நிலங்களை டார்கெட் பண்ணி எடுக்கிற மாதிரி, அரசாங்க புறம்போக்கு கோவில் இடம்ங்கிறனா அரசாங்க இடம்ங்கிற மாதிரி ஒரு நினைப்பு இருக்குது அந்த ரெவென்யூ ஆஃபீஸர்ஸ் இவங்க எல்லாமே.
ம்
ஸோ அதுக்காக இதை குறி வச்சு எடுக்கப்பட்டதாக தான் நம்ம கருதுகிறோம். அதனால் கோவில் நிலங்களை வந்து நாங்கள் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸில் வந்து நம்ம ப்ளீட் பண்ணி இந்த இடத்த நீங்கள் அவாய்ட் பண்ணணும், கோவில் கோபுரத்தையும் ரத்ன விநாயகரையும் டச் பண்ணாமல் நீங்கள் பண்ணுங்கோ அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சோம். அதுக்கப்புறம் மாறி அந்த பெஞ்சு மாறி புதிய பொறுப்பு நீதிபதியும் அவங்க அந்த பெஞ்சில் வந்து வந்தது. இந்த பெஞ்சில் வந்தபோது அவங்க வந்து இவங்க கேட்கக்கூடிய கோரிக்கைக்கு ஏன் சாத்தியக்கூறு இருக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, சென்னை ஐஐடி அவங்ககிட்ட கருத்து கேட்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கருத்து கேட்கலான்னு சொல்லும்போது cmrl நிறுவனம் என்ன சொன்னிச்சுன்னா, நாங்களே வந்து எல்என்டிலேருந்து அதை ரிப்போர்ட் வாங்கித்தரோம், முடியுமான்னு பார்க்குறோம், ரிப்போர்ட் வாங்கித்தரோம்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டும் சப்மிட் பண்ணாங்க. அதில் வந்து ஸ்டேஷனை மாற்றக்கூடிய வாய்ப்பு இல்லை, ஏன்னா அது 300 டிகிரி கர்வேச்சர் அங்கே வருது, மவுண்ட் ரோட்லேருந்து வந்து திரும்புது, அடுத்து திரும்பவும் அது ஒரு 600 டிகிரி கர்வேச்சர் எடுத்து நேராக போகிறது, அப்புறம் கிராஸ் ஓவர் வருதுன்னு அவங்க டெக்னிக்கலாக நிறையா விஷயங்கள் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தரப்பு வழக்கறிஞர் என்ன சொன்னார்னாக்கா, எல்என்டி வந்து ஆல்ரெடி இந்த cmrlக்கு வேற ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்க.
ம்
அப்போ வந்து அவங்ககிட்டேருந்தே ரிப்போர்ட் வந்துச்சுன்னா எப்படி இதாக இருக்கும், நேர்மையான ரிப்போர்ட்டாக இருக்காது, பொதுவான ஒரு இதுலேருந்து ரிப்போர்ட் வேணுங்கிற மாதிரி நம்மளோட சீனியர் கவுன்சில் கேட்டாங்க. ஆனால் அதுக்கு வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்தவர் வந்து இதில் படித்தவங்க எல்என்டி இல்லை, வெளியிலேருந்து இருக்கிறவங்களெல்லாம் வச்சு கொடுத்துருக்கோம்னு சொன்னால், அப்போ நீதியரசர் வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து ஸ்டேஷனை மாற்றுறத பற்றி இப்போ பேச்சு இல்லை, என்ட்ரன் அண்ட் எக்ஸிட் பாயிண்ட் அது கோபுரத்து பக்கத்தில் வர்றதுனால தான் இந்த ப்ராப்ளம். ஆனால் அதை மாற்றத்துக்கு ஏன் பண்ண முடியாது, அதுக்குள்ளே சாத்தியக்கூறுகள் இருப்பாங்க. இது 200 வருஷம் பழமையான கோவில்னு சொல்கிறது, ஹெரிட்டேஜ் ஸ்ட்ரக்சர்ஸாக வருது அப்படின்னு திருப்பி நீதியரசர் வந்து மண்மு நீதியரசர் அவங்களோட இதில் கேட்டாங்க. அதுக்காக நேற்று வந்து அதுக்குள்ளே ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டில் வந்து நாங்கள் வந்து யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸில் இந்த என்ட்ரன்ஸை மாற்றினாலும் எழுத்த சைடில் மாற்றினோம். எழுத்த பக்கத்தில் நம்மளோட அறநிலைத்துறை கட்டுப்பாடில் இருக்கக்கூடிய கோவிலோட சொத்தே இருக்குது. அந்த இடத்துல மாற்றினாலும் இந்த டீவால் அங்கே கீழே வரக்கூடிய ஸ்டேஷனுக்குன்னு வரக்கூடிய டீவால் வந்து கரெக்டாக வந்து இந்த கோபுரத்துக்கு கீழே வருது. அதனால் டீவால் நான் பண்ணும்போது கோபுரம் கட்டாயம் பாதிக்கப்படும், ரத்ன விநாயகரும் பாதிக்கப்படும். அதனால் நேற்றுக்கு அவங்களோட வாதம் என்ன வச்சாங்கன்னா, கோபுரத்தை 12 மீட்டரில் 5 மீட்டர் தள்ளி வைக்கிறோம், இந்த வேலை முடிஞ்ச உடனே திருப்பி அதே இடத்துல கொண்டு வந்து வச்சிடுறோம். rathana vinayagar கோவில் வந்து பழமையான கட்டடங்கிறனால அது அந்த கீழே ஸ்திரத்தன்மையில் மொத்தமாக நாங்கள் வந்து பாக்ஸ் ஆட்டம் அந்த இடத்துல மொத்தமாக மண்ணை எடுத்துகிட்டு வேலை செய்யும்போது அது எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால் அவங்க வேறு இடம் சொன்னால் அங்கே கோயில் கட்டித்தரோம் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய வழக்கறிஞரும் சரி நீதியரசும் இல்லை, அது அதே இடத்துல இருந்தால் தான் சரியாக இருக்கணும், அதுக்கும் நாங்கள் அதே இடத்துல திருப்பி கட்டித்தரோம். அப்போ வந்து ஏஜி கவர்மெண்ட் இவர் வந்து நீதியரசர்களே நேராக ஒரு தாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கஷ்டம் என்ன, cmrlக்கு என்ன இது இருக்குங்கிறது அழைச்சிருந்தாங்க. நம்மளும் அதை வருவதற்கே வந்தால் வந்து பார்த்தா நேரடியாக பார்த்தா எல்லாம் டிராயிங்லேயே பார்த்தா புரியாது. ரெண்டாவது இதில் இன்னொரு விஷயம் ஒன்று நம்ம இந்த இடத்துல சொல்லணும். இந்த டிராயிங்னு அவங்க கொடுக்க பப்ளிக்கில் இன்றைக்கி வச்ச டிராயிங் கூட, இன்றைக்கி நீதியரசர் வந்தபோது வச்ச டிராயிங் கூட தெளிவான டிராயிங் கிடையாது.
ம்.
வெறும் ஒரு பொட்டி மட்டும்தான் காமிப்பாங்க.
ம்.
இந்த பொட்டிலேருந்து மவுண்ட் ரோடில் எப்படி கர்வாகுது, அங்கே 200 மீட்டர் எப்படி கர்வாகுங்கிறது டீட்டெயில் கொடுக்க மாட்டாங்க. அப்படி டீட்டெயில் டிராயிங் இருக்காது. ஸோ நீங்கள் நேரடியாக வந்தால் நல்லது தான் அப்படிங்கிறதுக்காக இது பண்ணுது. ஸோ அதனால் இன்று வந்து நீதியரசர் வந்து வந்து அந்த இடத்துல பார்த்துருக்காரு, பார்த்துட்டு போயிருக்காரு. இப்போ அதுக்கு அடுத்தது வந்து நம்ம அதுக்குள்ளே அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் ஒன்று பார்க்கணும்.
சரிங்க சார். இப்போ வந்து அந்த மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸில் வந்து இப்போ உங்களுக்கு கிடைச்ச தகவல் படி 7 கோயில்கள் வந்து அந்த மெட்ரோ ப்ராஜெக்டில் வருதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அப்போனா அந்த 7 கோயில்களுமே இடிக்கப்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா என்ன?
அதான் இது வந்து இந்த வழித்தடத்தில் இப்போ அவங்க எடுத்தது 9 கோவில்கள் அவங்க வந்து டிஸ்கஷனுக்கு வந்தது இல்லை.
9 கோயில்களா?
அதில் 9 கோவிலில் இந்த 2 கோவில் இல்லாமல் மந்தவெளியில் இருக்கிற ஒரு கோவில் வந்துக்காக சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காக கேள்விப்படுறோம். பேலன்ஸ் இருக்கிற 6 கோவில்கள் வந்து பாதிக்கப்பட்டு அது அகற்றப்பட்டிருக்கிறது.
இதுக்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கலீங்களா?
அந்தந்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அதில் வந்து லீகலாக லோக்கல் ஸ்டாண்ட் இல்லை, குறைஞ்ச வருஷத்தில் இருக்குது, இல்லை புறம்போக்கில் இருக்கிறது, அது மாதிரி விஷயங்கள்னால அது இதாகுது.
ஆ.
இந்த கோவிலுக்கு வந்து இது வந்து 250 வருஷம் பழமைங்கிறதுனால நிச்சயமாக அது காப்பாற்றப்படணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய.
அப்போ சட்டத்திலேயே வந்து கோயில் பழமையாக இருந்தால் மட்டும்தான் பாதுகாக்கப்படணும் அப்படின்ற மாதிரி சட்டங்களே இருக்கா என்ன?
நிச்சயமாக அப்படி தான் இருக்குது. இப்போ நீங்கள் சில இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பல தகவல்கள் வருது. நீங்கள் இதை கோவில்கள் புதுமை பழமைன்னு கேட்கறதுனால பல தகவல்கள் வருது. இப்போ சென்னை செட்பட்டு அந்த பிரிட்ஜு இறங்கும்போது பார்த்தீங்கன்னா மெயினான ஒரு கிராஸ் ஓவர் ஜங்ஷன், அங்கே வந்து நம்மளுக்கு MRTS தாம்பரத்துலேருந்து சென்ட்ரலுக்கு போகிற ட்ரெயின், ரயில்வே ட்ரெயின் இருக்குது.
ஆ.
அதுக்கு அந்த பக்கம் வந்து மெட்ரோ ட்ரெயின் இருக்குது. இது எல்லாத்துக்குமே இந்த லைனில் வரவங்க மாறுறதுக்கு ஒரு மெயினான ஜங்ஷன். அந்த இடத்துல பெரிய ஒரு ஸ்டேஷன் வருது. அங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற ஒரே ஒரு மசூதியை மட்டும் விட்டுவிட்டு சுற்றி வர இருக்கிற நிலங்களை வந்து கையகப்படுத்திட்டு டீவால் அதுக்காக அமைக்கிறாங்க.
ம்.
அதே போல் சில பகுதிகளில் வந்து நிறையா மாற்று மதத்தினோட வழிபாடு தலங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கு. நம்மளோட இது வந்து இவங்க இம்பேக்ட் ஸ்டடின்ட்டு இந்த இதில் என்னென்ன ஹெரிட்டேஜ் சென்டர் வந்து பாதிக்கப்படும்னு ஒரு ஸ்டடி நடத்துவாங்க. இந்த வழித்தடத்துக்கு நடத்தவே இல்லை. அதே வந்து லைட் ஹவுஸ் டு பூந்தமல்லிக்காக நடத்தினதை பார்த்தீங்கன்னா மூணே மூணு தான் அவங்க வந்து ஹெரிட்டேஜ் ஸ்ட்ரக்சர்னு சொல்லியிருந்தாங்க. ஒன்று வந்து லஸ் சர்ச், ரோசரி சர்ச், மூன்றாவது சாந்தோம் சர்ச்.
ம். இப்போ நீங்கள் சொன்னீங்களே அந்த 100 வருஷ கோயில்கள் பழமையாக இருந்தால் இடிக்கப்படக்கூடாதுன்னு இருக்குது. அதே மாதிரி மாற்று மதத்தினருக்கும் சட்டங்கள் இருக்கா?
இதை வந்து நம்மளுக்கு சட்டங்கள் வந்து மனிதர்களால் இயற்றப்படுறதுன்னு வச்சுட்டா கூட இதை வந்து வேணுங்கன்னே ஒமிட் பண்ணிடுறாங்க. ஹிந்து கோவில்கள்னால் எடுத்தார் கைப்பிள்ளைங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி யாரும் கேட்க போகிறதில்ல, பக்தர்கள் கேட்கறதில்ல.
ம்.
கேட்டாலும் இப்போ சமீபத்தில் மாதாவரம் பக்கத்தில் ஒரு கோவில் வந்து அகற்றப்பட்டது. அப்போ மக்கள் போராடினாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் என்ன பண்ணாலும் அந்த கோவில் இல்லை, எனக்கு வளர்ச்சி பணிக்காக கோவிலை விட்டு தரணும்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டாங்க.
சார், அடுத்ததாக இப்போ நீதியரசர் வந்தாப்புல வந்து எல்லாத்தையும் பார்வையிட்டார், மக்கள் போராடுறதெல்லாம் பார்த்துருப்பாரு. ஸோ அவருடைய அவுட்கம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இதில் முதல்ல பார்க்கணும் போது நீதித்துறை வந்து இப்படி ஒரு முன்னெடுப்பு எடுத்ததுக்கே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும்.
ம்.
நீதியரசர் வந்து நான் வந்து சைட்டில் வந்து நானே பார்க்குறேன். சாதாரணமாக இது மாதிரி விஷயங்களில் வந்து ஆன் டேபிளில் உட்காந்துட்டு தான் இருக்கிற ரெக்கார்ட்ஸை வச்சுட்டு அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் ஆகி அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நாளைக்கு 100 கேஸ் விசாரிக்கிறாங்க, பெண்டிங் இருக்குது, 100 கேஸ் விசாரிக்கிறாங்க, காலம்பரிலேயும் சாயந்தரம் வரைக்கும் விசாரிக்கிறாங்க.
இத்தனை கேஸ் பெண்டிங்கில் இருக்கு. ஆ.
அது மாதிரி மிகப்பெரிய கஷ்டங்கள் இருக்கக்கூடிய இதுலேயும் இன்று வந்து அவங்க வந்து இந்த நான் கட்டாயமாக வந்து பார்க்குறேன்னு சொன்னாங்க. வேறு யாராவது சீனியர் கவுன்சிலில் போக வைக்கலாமாங்கிற மாதிரிலாம் கூட நேற்றுக்கு ஆலோசனை பண்ணிவிட்டு கடைசியாக நீதியரசரே வரேன்ட்டார். அப்படி அவர் வந்தார். இன்றைக்கி அவரோட டைம் எடுத்துகிட்டு இன்றைக்கி காலையிலேயே அவர் 8:30 மணிக்கே வரேன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தகவல் வந்து நம்ம போயிருந்தோம். நம்ம அமைப்புலேருந்து ஒரு 4 பேர் போயிருந்தோம். யார் யார் இதில் முக்கியமான பங்கு வகிக்கிறாங்களோ ஒரு 4 பேர். அவர் வந்து இப்போ எல்லா இடத்தையும் பார்த்தார். அதில் வந்து cmrl என்ன அவங்களுக்கு வந்துனாக்கா, நாங்கள் வந்து இந்த டீவாலை மாற்ற முடியாதுங்கிறதுல ரொம்ப ஊர்ஜிதமாக இருந்தாங்க. அந்த லைனேஜில் தான் நீதியரசருக்கு
ஓ! அங்கேயே வந்து நீதியரசர் வந்து உங்களையும் கேட்குறாரு, அவங்க கவர்மெண்ட் தரப்பையும் கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ஆமாம், இது வந்து அவங்க தான் வந்து மெயினாக வந்து இதை இந்த பகுதிக்கு வந்து பாருங்கன்னு அழைச்சாங்க. ஸோ அவங்க வந்து அதுக்குள்ளே அதை வந்து ஏற்பாடுகள் பண்ணியிருந்தாங்க.
ம்.
நம்ம மக்கள்கிட்ட வந்து பேசும்போது கூட அவங்க வந்து இவ்வளோ டயக்ராமை காமிக்கல. எக்ஸிபிஷன் மாதிரி நீதியரசர் வந்தால், ஆனால் நீதியரசருக்குள்ள மரியாதைக்காக அவரை காமிக்க வேண்டிய கட்டாயம், அதை சிறப்பாகவே ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நல்ல ஒரு எக்ஸிபிஷன் அமைச்சிருந்தாங்க. அதில் வந்து இந்த டயக்ராம்ஸ்லாம் வந்து கலர்லேயும் பிளாக் அண்ட் ஒயிட்லேயும் மாறி மாறி போட்டிருந்தாங்க. அந்த கர்வச்சர் காமிச்சு இந்த மாதிரி போகிறதுனால இந்த இடத்துல பாதிக்கப்படுறது. ஆனால் நாங்கள் வந்து திருப்பி கோர்ட்டில் சொன்னது, நாங்கள் வந்து இங்கே இருக்க கோபுரத்தை வந்து 5 மீட்டரை மட்டும் நகர்த்தி வைக்கிறோம், அது இந்த வேலை முடிஞ்சோடனே திருப்பி இதே இடத்துல கொண்டு வந்து வச்சிடுறோம். கோவில் வந்து தற்காலிகமாக எடுக்கிறோம். தற்காலிகமாக எடுக்கும்போது அந்த கோவில் உள்ளே வச்சு கூட அவங்க எங்கே வேணால் வச்சு வழிபட்டுக்கிட்டோம். ஸ்டேஷனை வந்து யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸுக்கு மாற்றி தரோம். திருப்பி முடிஞ்ச உடனேயும் இந்த இடத்துல பாத்வேவாக இருக்கும், அந்த பேசேஜில் இந்த கோவிலை திருப்பி கட்டி கொடுக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க தரப்பில் வச்சுருக்காங்க. பக்தர்களாக நம்மளோட சைடில் பல பல ஏன்னா பக்தர்களுக்காக தான் நம்ம இந்த இது பண்ணியிருக்கோம். அப்போ வந்து கோவில் வந்து ஒரு காங்கிரீட் கீழே ட்ரெயின் போகும், அது மேலே கோவில் உட்காரலாமா,
ம்.
இது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் கலந்து ஆலோசிச்சுட்டு நம்ம சைடில் நம்ம வந்து நம்ம சைட்லேருந்து அவங்க டயக்ராமே ஒன்றும் தரல. சாதாரண நீங்கள் வந்து நீங்கள் மாற்றுறது கொடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் ஒர்க்கிங் டயக்ராம்னு ஒன்று இன்ஜினியரிங்கில் சொல்லுவாங்க. அந்த ஒர்க்கிங் டயக்ராமை கொடுத்தா தான் நம்மளும் அதுக்கு ஏற்றாப்புல மாற்றங்கள் கொண்டு வர முடியுமான்னு நம்ம எக்ஸ்பர்ட்டை கொண்டு கேட்க முடியும்.
ம்.
பல நம்மளோட அமைப்புலேயும் பல எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட கேட்க கொடுத்து வாய்ப்பு வேணும்னு சொன்னாக்கா உங்களுக்கு ஒர்க்கிங் டயக்ராம் கொடுக்கணும். அந்த ஒர்க்கிங் டயக்ராமு நம்ம சீனியர் கவுன்சில் மாண்புமிகு நீதியரசர் அங்கே இருக்கும்போதே அங்கே இந்த ஜென்ரல் மேனேஜர் வந்திருந்த ப்ராஜெக்ட்ஸ் ஜென்ரல் மேனேஜர்கிட்ட கேட்டார். அவர் கடைசி வரைக்கும் வாயை திறக்கலை, அவங்க தரத்துக்கு தயாராக இல்லை.
ம்.
ஆனால் நம்ம வந்து வந்து இந்த டயக்ராமை வந்து நம்ம ஆல்ரெடி கூகுள் மேப்பில் வச்சு இந்த அலைன்மெண்ட்டை நம்ம போட்டோம்போது இந்த 15 அடி நாத்தினா இவங்க வந்து அதாவது இங்கேருந்து வலதுகை பக்கமாக திரும்புகிறாங்க, திரும்பி கோவில் நிலத்துக்கு வராங்க. வந்துட்டு அந்த கோவில் நிலத்தில் வந்துன்னு திருப்பி ரோடுக்காக திரும்பணும் இல்லைங்களா, அதுக்காக திருப்பி ஒரு இடதுகை பக்கம் வந்து ஒரு 600 டிகிரி, 600 டிகிரி இல்லை 600 மீட்டர் கர்வேச்சர் இது கொடுத்து திருப்பி ரோடுக்காக திரும்பி போகிறாங்க.
ம்.
இப்போ ட்ராக் வர இடத்துல ப்ராப்ளம் இல்லை, இந்த ஸ்டேஷன் வர்றது வந்து இந்த கோவில் நிலத்துக்காக அவங்க டிசைன் பண்ணதுனால தான் இந்த மொத்த பிரச்சனையும். இல்லாட்டி இந்த எழுத்தாப்புல கோவில் நிலங்கள் எடுத்திருக்காங்க, அந்த ஸ்டேஷன் மொத்தமும் நேராக போடணுன்னு அவங்க ஒரு வாதம் வச்சாங்க. அதுக்கு வந்து நம்ம தரப்புல இந்த எதிர்வாதம் என்ன வச்சோன்னு சொன்னோன்னா, ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஃபேஸில் வந்து சைதாப்பேட்டில் வந்து ஃபஸ்ட்டு கர்வ்டு ஸ்டேஷன், சைதாப்பேட்டில் தான் வளைஞ்சாப்பில் இருக்கக்கூடிய ஸ்டேஷன் ஆல்ரெடி செஞ்சுருக்காங்க.
ம்.
இதே மெட்ரோ நிறுவனம் போன ஃபஸ்ட்டு ஃபேஸில் செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல கர்வ்டு ஸ்டேஷன் பண்ணணுன்னாலும் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பெரம்பூர், இப்போ வந்து இதே வழித்தடத்தில் பெரம்பூரில் வந்து இட நெருக்கடி இருக்கிறதுனால, ரோடு சின்ன ரோடாக இருக்கிறதுனால அந்த இடத்துல 2 அடுக்கு ஸ்டேஷனாக வச்சுருக்காங்க.
ம்.
அங்கேருந்து வர ட்ரெயின் வந்து கீழே வரும், போகிற ட்ரெயின் வந்து மேலே போகும்.
வர ட்ரெயின் மேலே போகும். ஆ.
ஸோ 2 அடுக்குங்கும்போது உங்களுக்கு தேவையான இப்போ வந்து 23 அடி மீட்ரு வேணும்னாக்க உங்களுக்கு வந்து ஒரு 12லேயும் 13 மீட்டர் இருந்தால் போதும்.
ஆ.
இந்த whites road 80 அடி ரோடு,
ம்.
ரைட்டுங்களா? அப்படி பண்ணான்னா இது அதனால் 2 மாற்றம் இருக்குது. ஸோ கோவிலை டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கிறதுக்கு நாங்கள் டயக்ராம் நாங்கள் போட்டும் கொடுத்துருக்கோம். நீதியரசர்ட்டையும் காமிச்சோம், இதை உள்ளதை காமிச்சோம். டயக்ராம் வந்து டீட்டெயில் டயக்ராம் போட்டு தரத்துக்கு எங்களுக்கு வந்து கொடுத்தீங்கன்னா நாங்களும் அதுக்குள்ள ஆப்ஷன்ஸை வந்து சொல்கிறோம் அப்படின்னு நம்ம தரப்பு விஷயத்தை நீதியரசர்கிட்ட அங்கே சைட்லேயும் சொன்னோம். அவர் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இனி அடுத்தது வந்து இந்த கேஸ் ஹியரிங் வந்து அடுத்த வியாழக்கிழமை அன்றைக்கி போஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அன்றைக்கி இந்த ஹியரிங் வரும்னு நம்ம எதிர்பார்க்குறோம்.
சரிங்க சார். இப்போ நீங்கள் வந்து இப்போ அறநிலைத்துறை லேண்டாக இருந்தால் சரி, கேட்க தேவையில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ப்ரைவேட் லேண்டு எடுக்க போகும்போது அவங்க கேஸ் போட்டால் என்ன பண்ணுறது? அப்புறம்
இல்லை, அதுக்கு தான் வந்து ஒரு சென்ட்ரலாகவே ஒரு வளர்ச்சிக்காக வந்து அவங்க எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு அதிகாரங்கள் இருக்குது.
அவங்க லேண்டு பார்த்துட்டு ரொம்ப ரேட்டு கம்மியால கொடுப்பாங்க, 3 மடங்கு கொடுக்குறாங்க.
அதான் ரெண்டாவது ரேட் வந்து 3 மடங்கு கொடுக்குறாங்க.
ஆ.
எல்லா பகுதியிலையும் 3 மடங்கு கொடுக்குறாங்க. அங்கே இருக்கிற பில்டிங்க்கு வேல்யூ கொடுக்குறாங்க. அப்போ அதுதான் சொல்கிறது, தனியார் நிலத்துக்கு போனோன்னா அவனுக்கு வந்து அந்த இடத்தோட 3 மடங்கு வேல்யூ கொடுக்கணும்.
இப்போ ஏன்னா சத்தியம்
ஹெச்ஆர்என்சி லேண்டில் அந்த பாதி வேல்யூ கூட தர வேண்டாம்.
தர தேவையில்லை. ஆ.
வேல்யூ இருக்கிறதுலே ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ திருக்கச்சி நம்பியோட கோவில் பூந்தமல்லியில், அங்கே வந்து இப்போ பூந்தமல்லி டிப்போ அமைப்பதுக்காக 32 ஏக்கர் இடம் எடுத்தாங்க.
ம்.
ஏதோ அறநிலை அந்த கோவிலோட லேண்டு, அதுக்காக ஒரு வழக்கு கூட தொடுத்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதில் வந்து வெளியாள்களுக்கு கொடுத்த ரேட்டில் வந்து பாதி ரேட்டு கூட அங்கே கொடுக்கல கோவிலுக்கு. இது வந்து இந்த தாட்டின்னு இல்லை, முதல் ஃபேஸ் 1லேயே பல கோவில்கள் பாதிக்கப்பட்டது. எக்மோர் ஒரு சிவன் கோயிலோட சொத்து வந்து ஸ்டேஷன் அமைப்பதற்காக பாதிக்கப்பட்டது. அசோக் நகர் ஸ்டேஷன் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலே தான் அந்த ஸ்டேஷன் அமைஞ்சிருக்கு. கோவில் மேலே தான் வந்து ஸ்டேஷனே இருக்குது. இது மாதிரி அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய வாலீஸ்வரர் கோவில், அந்த கோவிலோட குளத்தை மூடி இன்றைக்கி வந்து ஒரு யார்டாக பயன்படுத்துகிறாங்க.
ம்.
குப்பை கிடங்காக தான் இருக்குது. போன இதில் அவங்க எடுத்தாங்க. இதெல்லாம் என்ன, கோவில் இடங்களை எடுக்கும்போது அதுக்குள்ளே நஷ்ட ஈடு வந்து கம்மியாக கொடுத்தா போதும். அப்போ கோவில்கள் மொத்தமாக கோவில் நிலங்களும் அரசாங்க நிலம் போல் பாவிக்கக்கூடாதுங்கிறது தான்.
ஓகேங்க சார். சார், கடைசியாக ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, ஆலயம் காப்போம் அப்படின்றது ஒரு சூப்பரான அமைப்பு ஓகேங்களா? ஆனால் பொதுவான மக்களுக்கு இதை பற்றி போய் தெரியறதில்ல, நீங்கள் என்ன மாதிரி வேலை செய்கிறீங்க, எப்படி செய்கிறீங்க அப்படின்ட்டு. ஸோ அதை பற்றி விளக்குனீங்கன்னா எங்கள் ilayabharatham நேயர்கள் தெரிஞ்சுக்கலாம்.
அதான் ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த ஆலயம் காப்போங்கிறது என்னென்னா பக்தர்கள் அமைப்புகளின் கூட்டமைப்பு. நீங்கள் ஆலயம் காப்போம் தனிநபராகவும் இதில் இணைஞ்சு பணியாற்றலாம். இல்லை நான் வந்து ஒரு சிவனடியார் திருக்கூட்டம் வச்சுருக்கேன், முருக பக்தர்கள் கூட்டம் வச்சுருக்கேன், அப்படி வந்து உங்கள் அமைப்பும் அமைப்பாகவே இருக்கும். இது மாதிரி பொது பிரச்சனைகளை ஒன்றா சேர்ந்து அவர்களோட பிரச்சனைகளுக்கு அவங்களோட சேர்ந்து நாங்கள் விளையாடுவோம். மற்ற எல்லாரோடையும் சேர்ந்து ஆன்மீக பணிகள், கோவில்களை காப்பாற்றக்கூடிய பணிகள். நம்மகிட்ட 45,000 கோவில்கள் இருக்கிறதாக அரசாங்கத்தோட குறிப்பு இருக்குது.
அரசா சொல்லுது.
அதில் வந்து அரசாங்கமே என்ன சொல்லியிருக்குன்னா, கோர்ட்டில் வந்து கிட்டத்தட்ட 35,000 கோவில் 10,000 ரூபாய்க்கு கீழே வருமானம் இருக்குது. அப்போ 35,000 கோவில் 10,000 ரூபாய்க்கு கீழே வருமானம்னு சொன்னோன்னா அதில் வந்து ஒரு நாள் வருமானம் எவ்வளோ? 15 ரூபாய்க்கு கூட கிடையாது. அப்போ அந்த 15 ரூபா வருமானம் கொள்ள கோவில்களில் வந்து முறைகேடுகள் நடக்காது.
ம்.
அதை வந்து எதுக்கு வந்து ஒரு நஷ்டம் வரக்கூடிய ஒரு நிறுவனத்தை வந்து எந்த அரசாங்கமுமே வச்சுக்க மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க, நஷ்டம் வர நிறுவனத்தை வந்து வித்துருங்கப்பா அப்படிம்பாங்க, ப்ரைவேட் ஆக்கிடுங்கிறான்.
வித்துருங்க, ப்ரைவேட் ஆக்கிக்கிறீங்க,
அப்போ நஷ்டமாக இருக்கிற கோவில்களை வந்து இவங்க இன்னும் கையில் வச்சுட்டு அதை திருப்பணிகள்லாம் செய்யாமல் அரசாங்கம் வச்சுட்ருக்கு.
மற்றவங்களையும் செய்ய விட மாட்டேங்கிறாங்க.
அது அங்கே இருக்கிற சமுதாயத்திட்ட கொடுங்க.
ம்.
நம்ம என்ன சொல்கிறோன்னா அங்கே இருக்கிற சமுதாயத்தை கொடுங்க. அப்போ அங்கே சமுதாயம் கொடுக்கணும்னு சொன்னோன்னா சமுதாயம் அங்கே இருக்கிற சமுதாயம் வந்து கோவிலை நாடி இருக்கணும். கோவிலை சுற்றி வந்து டெம்பிளில் வந்து டெம்பிள் எக்கோசிஸ்டத்தை பில்ட் பண்ணணும். அதுக்கு நம்ம வந்து பணிகள் செஞ்சிட்ருக்கோம். ஒவ்வொரு கோவில்களும் நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோவில்களுக்கு போங்க, அங்கே இருக்கிற கோவில்களுக்குள்ள ஏதாவது உதவிகள், கைங்கரியங்கள், திருப்பணிகள், உழவார பணிகள் செய்யுங்க, ஆன்மீக பணிகள் செய்யுங்க. கோவிலோட மக்களை வந்து கோவிலை மையமாக வச்சு ஒன்றிணைக்கிறதுக்கு இதில் எந்த விதமான நீ எந்த அரசியல் கட்சியாக வேணால் இருக்கலாம், ஆனால் பக்தனாக உள்ள வாங்க.
ம்.
அப்படி தான் நம்மளுடைய பார்வை. நீ எந்த கட்சியை சார்ந்தவராக வேணா இருக்கலாம். இப்போ சாதாரணமாக சொல்லுவாங்க, இந்த ஒரு குறிப்பிட்ட கட்சி இருக்கிறவங்கெல்லாம் வந்து கடவுளுக்கு எதிரானவங்க. இப்போ திமுக, திமுகலாம் கடவுளுக்கு எதிரானவங்க, அதுலேயும் கொஞ்சம் ரிஃபைன் ஆனவங்க அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இப்போ சமீபத்தில் கூட எனக்கு ஒரு நண்பர் கேட்டிருந்தார், இது ஏன் அரசியலாக்கப்பட்டது, ஏன் வந்து இப்போ bjp காரங்க ஒன்றா வந்து குதிக்கிறாங்க நீங்கள் பண்ணுறதில்லன்னு கேட்டாங்க. bjp காரங்க வராங்க, நீங்களும் வரணும்னு தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ம்.
திரு எச் ராஜா வந்தார், திரு உமானந்தன் வந்தார், திருமதி உமானந்தன் வந்தாங்க, கருநாகராஜன் வந்தாங்க. நீ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏ வர வேண்டியதானே, சிட்டிங் கவுன்சிலர் வரலாம், ஒரு admk அமைப்புலேருந்து வரலாம்.
ம்.
கோவில்கள்னு எல்லாருக்கும் பொதுவானது. நீ வந்து கட்சியாக எப்படி வேணால் மாறுபட்டு இருக்கலாம், ஆனால் பக்தராக அந்த கோவிலுக்காக இரு.
அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கு வந்து நம்ம எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறோம். சட்ட போராட்டங்கள் எங்கே தேவைப்பட்டாலும் சட்ட ரீதியாக போராட்டங்கள் நடத்துகிறோம். பொது போராட்டங்கள் எது எதில் தேவையோ. இப்போ இதில் முக்கியமாக பார்க்கணும்னா, இப்போ இதை காணுற பக்தர் எல்லா மக்களும் ஒன்று புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி வந்து நம்ம இந்த வழித்தடத்தில் இந்த ஒரு கோவிலுக்கு இவ்வளோ போராட்டங்கள் பண்ணுறோம். இது மாதிரி எல்லா இடத்துலையும் ஆலயம் காப்போமே எடுக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா முடியாது.
முடியாது. ம்.
அப்போது இதுலேருந்து இருக்கக்கூடியதுக்கு நாங்கள் சட்ட உதவிகள் நம்ம வந்து ஹெல்ப் பேஜ் கொடுக்கலாம். இப்போ அவங்க வந்து புதுசாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பூந்தமல்லியிலேருந்து புதிய விமான நிலையம் வரைக்கும் டிபிஆர் ரெடி பண்ணியிருக்காங்க.
ம்.
அண்ணா நகர் டு ஆவடி வரைக்கும் டிபிஆர் ரெடி பண்ணுறாங்க புதுசாக மெட்ரோ வழித்தடம் போடுறதுக்கு. கேளம்பாக்கத்தில் புதுசாக போடுறேன்னு சொல்கிறாங்க. இது சென்னையை சுற்றி. இது இல்லாமல் நெல்லை, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் இந்த பகுதிகள் எல்லாத்துலேயுமே அவங்க வந்து மெட்ரோ பணிகளுக்கு ஆய்வுகள் பண்ணிகிட்ருக்காங்க.
கோயம்புத்தூர்.
ஸோ இப்பயே அந்த பகுதி பக்தர்கள் விழித்து கொள்ள வேண்டும்.
ம்.
அன்னி டிபிஆர் ஒன்று வரும்போது அதில் எது எதெல்லாம் கோவில் நிலங்கள் பாதிக்கப்படுறது, அப்போ வந்து ஆரம்பத்துலேயே நம்ம இந்த மாதிரி விஷயங்களில் வந்து தலையிட்டு நம்மளுக்கு சட்ட போராட்டங்கள்லாம் பண்ணும்போது பல விஷயங்கள் நம்மளால் கோவில் சொத்துக்கள் சூறையாடப்படுவதை வந்து தடுக்க முடியும். அதில் மக்கள் வந்து எல்லாரும் ஒன்றிணைஞ்சு நம்ம எந்த அமைப்பில் வேணால் இருக்கலாம். ஆனால் கோவில்களுக்குன்னு வாங்கும்போது நம்ம ஆலயம் காப்போம் என்ன சொல்கிறோம், என்னோட சேர்ந்து நீ பணியாற்றுறதோடுங்கிறத தாண்டி நீங்கள் என்ன பணி செய்கிறீங்கன்னு சொல்லுங்க, உங்களோட சேர்ந்து நாங்கள் வந்து கோயில்களுக்காக வேலை செய்ய தயாராக இருக்கோம்னு தான் நம்ம சொல்கிறோம்.
Okay sir. இந்த மாதிரி ஆலயம் காப்போம்ன்ற ஒரு அமைப்பு வந்து இவ்வளோ சிறப்பான செயல்கள் செஞ்சுக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் சட்ட போராட்டங்களும் நடத்திக்கிட்டு, மக்களை ஒன்றிணைச்சிட்டு, அரசாங்கத்தை எதிர்த்து போராடிட்டு இருக்க உங்களை மாதிரி நல்ல மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.